தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்றி இருக்கிறார் தமிழக CONGRESS கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை. இதற்கு திமுக அரசும் உடந்தையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதாக அறிவித்து அவர்கள் சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் மூலமாக அரசு பணிகளை ஒப்பந்தம் எடுத்து மேற்கொள்ள ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி மதிப்பில் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாக திமுக அரசு அறிவித்திருந்தது. இதனை அடுத்து காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் ஐம்பத்தி நாலு பயனாளிகளுக்கும் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில் முப்பத்தி மூணு பயனாளிகளுக்கும் நவீன கழிவு நீர் அகற்றும் வாகனம் வாங்க கடன் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் கடந்த பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய தேதிகளின் இடையே ஒரு வாரத்தில் ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சம் வீதம் ஐம்பத்தி நாலு பேருக்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. புதிய வங்கி கணக்கு தொடங்கி செக் புத்தகம் வழங்கிய அதே தினத்தில் கணக்கில் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரவு வைத்து பின்னர் இரண்டு செக்குகளில் கையொப்பம் வாங்கிவிட்டு பயனாளிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். கடன் வழங்கி ஏழு மாதங்கள் ஆகிவிட்டன. இதுவரை கடன் தொகையில் ஒரு ரூபாய் கூட திருப்பி செலுத்தப்படவில்லை. கடன் பெற்ற தினத்திற்கு பிறகு அந்த கணக்கில் எந்தவித பண பரிமாற்றங்களும் இதுவரை நடைபெறவில்லை. கூட்டுறவு வங்கிகள் எந்தவித பிணையும் இல்லாமல் இத்தனை பேருக்கு தலா அறுபத்தி ஐந்து லட்சம் எந்த அடிப்படையில் வழங்கியது? உண்மையில் கடன் பெற்றவர்கள் தூய்மை பணியாளர்கள் தானா என்ற சந்தேகம் இருக்கிறது. மத்திய அரசின் திட்டங்கள் மூலமாக கடன் பெற்றிருந்தால் உண்மையான பயனாளர்கள் தானா என்பதை சரிபார்த்திருப்பார்கள். அதனை தவிர்க்கவே கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெற்றிருப்பதாக தெரிகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி அன்று சென்னையை தலைமையிடமாக கொண்டு தொடங்கப்பட்ட ஜென்கிரீன் லாஜிஸ்டிக்ஸ் என்ற நிறுவனத்திற்கும் வங்கி கடன் பெற்ற பயனாளிகளுக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி தமிழக அரசோடு தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டுள்ள ஐநூத்தி இருபத்தி நாலு கோடிக்கான கழிவுநீர் அகற்றும் ஒப்பந்த பணிகளை அவர்களுக்கு பதிலாக ஜென்கிரீன் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனமே மேற்கொள்ளும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான திரு வீரமணி ராதாகிருஷ்ணன் என்பவர் செல்வ பெருந்தகை அவர்களின் சொந்த அண்ணன் மகன். இந்த நிறுவனத்தின் பதிவு அலுவலக முகவரி தமிழக CONGRESS கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் அலுவலக முகவரி. தூய்மை பணியாளர்கள் மறுவாழ்வுக்கும் அவர்கள் முன்னேற்றத்திற்கும் கொண்டு வரப்பட்ட திட்டம் திரு செல்வ பெருந்தகையின் பினாமி நிறுவனத்திற்கு வாகனங்கள் வாங்க பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது திமுக அரசுக்கு தெரியாமலா நடந்திருக்கும். ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்து அவர்களுக்கான திட்டங்களை தங்கள் நலனுக்காக மடைமாற்றி இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.